ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த 6 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், கிணத்தை பார்த்துருவோம். வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு கிணத்தை பார்த்தாலே தெரியும். ஸோ நல்ல தண்ணி வசதி இருக்கிற ஒரு 6 ஏக்கர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி லோ பட்ஜெட், உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட எதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 6 ஏக்கர், 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 75 தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஏக்கருக்கு 75 தென்னை மரம் வச்சுருக்காங்க. இது வந்து தார் ரோடு பேஸில் இருக்குது. ஸோ வந்து நமக்கு நல்ல ரோடு அக்சஸ்ஸு. நம்ம வாங்கி ஃபென்ஸ் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம யார் இடத்துக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, யாரும் நம்ம இடத்துக்குள்ளேயும் வர வேண்டியதில்லை. அப்படி இருக்கும்போது இது வந்து நமக்கு வந்து நம்ம வாங்கி ஃபென்ஸ் போடணும். இதில் வந்து ஃபென்ஸ் இப்போ இல்லை, நம்ம தான் வாங்கி போடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மரத்துக்கு வயசுன்னு வந்து பார்க்கும்போது 20 to 25 வயசு வந்துடும். பட் வந்து உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துடும். போரு இபி அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நமக்கு 7.5 HP free EB service வந்துடும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு போரு, ஒரு தனி கிணறு நமக்கு வந்து வந்துடுது. ஸோ வந்து நமக்கு தனி கிணறு வந்துடுது. எல்லாமே ஒரே அளவு வயசு மரம், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். எல்லாமே ஒரே லெவல் ஈல்டில் தான் இருக்கும். எல்லாமே நாட்டு மரம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இதில் வந்து டாக்குமெண்ட்டில் ஒரே ஒரு கையெழுத்து, ஒருத்தரோட கையெழுத்து மட்டும்தான். ஸோ டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஆல்ரெடி லீகல் பார்த்து வச்சுருக்காங்க. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 61 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 20 to 20 minutes, 20 to 25 minutes travelling time உங்களுக்கு வரும். அந்த மாதிரி வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஈஸ்டர்ன் சைடு, அதாவது நம்ம தாராபுரம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது, தார் ரோடு பேஸ் வந்துடுது, தனி கிணறு வந்துடுது, ஃப்ரீ இபி வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொன்று சொல்ல மாட்டேன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுது. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 BHK பழைய ஓல்டு ஸ்டைலில் இருக்கிற ஓட்டு வீடு மாதிரி நமக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுது. ஸோ வந்து நமக்கு தனி கிணறு, தார் ரோடு பேஸு, போரு, ஃப்ரீ இபி எல்லாமே நமக்கு வந்துடுது. அதே மாதிரி நம்ம இப்போ இது வாங்கி நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்கினாலும் சரி, இல்லை ரீசேல் வேல்யூக்கு வாங்கினாலும் சரி, இது ரெண்டுமே ரீசேல் வேல்யூவும் இருக்குது. அதே சமயம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்கி போட்டு ஒரு ஒரு வருஷம் கழித்து விற்றாலுமே ஏக்கருக்கு எப்படி 10 லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ப்ராப்பர்ட்டி இது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இப்போ இந்த இடம் சம்மந்தமாகவோ இல்லை லொக்கேஷன் சம்மந்தமாகவோ இல்லை வந்து இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது என்னங்கிறது கிளாரிஃபை பண்ணுறேன்.
பட் வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை பார்த்தா பிடிக்கும். ஸோ பாருங்கள், வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். Thank you.